ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது நவம்பர் மாத ராசி பலன். 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாத ராசி பலன். பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் நவ கிரகங்களின் அருளாசியோடும் இந்த பதிவினை நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். இந்த 2025 நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். சில பேருக்கு சில பிரச்சனைகள் அப்படின்னாலும் பல பேருக்கு நன்மைகள் தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த சாதாரணமாக நான் இந்த மாத பலன் அப்படின்னு எடுக்கும்போதே 8 கிரகங்களோட பெயர்ச்சிகள், சுழற்சிகள் இதுதான். சாதாரணமாக சந்திரன் வந்து தினப்பலனுக்கு தான், தினந்தோறும் என்ன நடக்கிறதோ அது வந்து சந்திர பகவானோட ஒரு லீலை. இந்த 8 கிரகங்கள் அப்படிங்கும்போது செவ்வாய் பெயர்ச்சி இந்த தடவை இல்லை இந்த நவம்பர் மாதம். புதன் பார்த்தீங்கன்னா விருச்சிகத்திலிருந்து அப்படியே வக்ரகதியில துலாம் ராசிக்கு வந்து அங்கே வக்ர நிவர்த்தி அடைகிறார். சுக்கிர பகவான் மாத ஆரம்பத்திலேயே பெயர்ச்சி அடைஞ்சிடறார் 2ஆம் தேதியே. அதுக்கப்புறம் மறுபடியும் 26ஆம் தேதி பெயர்ச்சி அடைகிறார். ராகு கேது அதே இடத்துல தான் இருக்கார். ஆனால் ராகுவுக்கு வந்து குருவோட பார்வை கட்டாயிடுறது, தனித்து இயங்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கார். சனீஸ்வர பகவான் அதி அற்புதமாக வக்ர நிவர்த்தி அடைய போறார் இந்த மாத இறுதியில். குரு பகவான் அதிசாரமாக கடகராசியில் இருக்கார், அவர் வக்ரகதி அடைய போறார். குரு வக்ரகதி அடைய போறார், சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தி அடைய போறார். உங்களுக்கே தெரியும், எப்போவுமே பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் அடுத்த ராசிக்கு மாறிடுவார். இப்போ இது வரைக்கும் ஐப்பசியில் இருக்கார், இப்போ கார்த்திகைக்கு வந்துடுவார். நீச்சமடைந்த சூரிய பகவான் நீச்சத்தை விட்டு விலகி அவர் விருச்சிகத்துக்கு வரப்போறார். ஆக இந்த கிரக சுழற்சிகள் தான் இந்த 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் நடக்க போகிறது. இதில் நிறைய பேருக்கு நன்மைகள் நடக்கும். இந்த கிரகங்கள் அப்படிங்கும்போதே ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு கதிர்வீச்சை நமக்கு கொடுக்கறதுனால தான் நமக்கு வந்து கோபம், தாபம் எல்லாமே வருது, சந்தோஷம் எல்லாமே.
அந்த வகையில் இந்த 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாத ராசி பலன் எப்படிப்பட்ட ஒரு ராசிக்கு பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இணைய நெஞ்சங்களுக்கும் மீண்டும் ஒரு அருமையான நன்றியினை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணணும், நிறைய பேர் பார்க்கணும், லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும், ஷேர் பண்ணணும். அப்போ தான் எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகம் கிடைக்கும். கமெண்ட் பண்ணணும், கமெண்ட் பண்ணால் தான் ஒரு உத்வேகம் கிடைக்கும். உங்கள் நிறைய உங்களுக்கு ஒரு பரிகார இதெல்லாம் சொல்லலாம், நிறைய விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான ரிஷபராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவு பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாத ராசி பலன். 10 மாதம் ஓடிவிட்டது. 11வது மாதம் எப்படிப்பட்ட மாதம்? சரி, என்ன சாதனை புரிந்தோம்? பரவாயில்லைங்கிற மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஆனாலும் சோதனைகளை சாதனைகளாக மாற்றியது தான் சாதனை. அந்த வகையில் 7, 12 குடை அதிபதி செவ்வாய் பகவான், உங்களுக்கு களத்திராதிபதி விரயாதிபதி செவ்வாய் பகவான் களத்திரஸ்தானத்தில் இருக்கார். ஆட்சி ஏழாம் வீட்டு அதிபதி ஏழாம் இடத்திலேயே ஆட்சி அமைத்து அற்புதமாக சஞ்சாரம் பண்ணுறார். வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். நண்பர்கள், அதேமாரி சக கூட்டாளிகள், அவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் பக்குவமாக நடந்துக்கிறது நல்லது. இருந்தாலும் சவாலை சமாளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். என்னென்னா, இந்த செவ்வாய் பகவானை குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக அற்புதமாக பார்த்துட்டு இருக்கிறதுனால குருமங்கள யோகம் உண்டாருது. வாழ்க்கை துணை வழி உறவினர்களின் மூலமாக சில நன்மைகளை நீங்கள் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். அதேமாரி வாழ்க்கை துணை வழி உறவினர்களின் இல்ல திருமணம் அல்லது சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சமூக அந்தஸ்து பெறுவீர்கள். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு மிக அருமையாக வந்து சேரக்கூடிய காலகட்டம் இது. அடுத்தபடியாக 2, 5 குடைய அதிபதி புதன். உங்களுக்கு என்றைக்குமே நான் தான் சொல்லுவேன், புதன் ரொம்ப வழிபாடு பண்ணணும். ஏன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி பஞ்சமாதிபதி, போன ஜென்மத்து கர்மாக்களை எப்படி தீர்க்கணுங்கிறதுக்கு இந்த புத பகவான் தான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். இந்த புத பகவான் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா களத்திரஸ்தானத்தில் இருக்கார். ஏழாம் இடம், ஏழாம் இடத்துல இருந்தாலே வாழ்க்கை துணையை கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. அவங்கக்கிட்ட டென்ஷன் பண்ணிக்கக்கூடாது. அதுமாதிரி அவங்க வீட்டு உறவினர்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் பக்குவமாக பேசுகிறது நல்லது. 9/11/2025 முதல் வக்கரகதி அடையிறது பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். ஓரளவுக்கு சுச்சுவேஷன் ஸ்மூத்தாக போகும், பிரச்சனை இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்தபடியாக 23/11/2025 முதல் அவர் வக்கரகதியிலேயே துலாம் ராசிக்கு வர்றார். எவ்வளோ சூப்பர் பாருங்க. அந்த குரு மாதிரியே தான் புதனும் அப்படியே அதிசாரமாக போயிட்டு அப்படியே பின்னாடி வந்து பின்னாடி வந்து முன்னாடி வந்து அப்படிதான். அந்த வகையில் அப்படியே வக்கரகதியிலேயே துலாம் ராசிக்கு வர்றார். துலாம் ராசி உங்களுக்கு என்ன, பகைருண ரோகம் ஸ்தானம். அந்த 6ஆம் இடத்துல வந்துட்டு வக்கரமாக இருக்கிறதுனால உத்தியோகத்தில் கொஞ்சம் கடுமையாக போராட்டங்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் இந்த சக கூட்டாளிகள் இவங்கெல்லாம் கொஞ்சம் டென்ஷன் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். அவங்களெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து அப்படியே பக்குவமாக போகிறது நல்லது. இருந்தாலும் 29/11/2025 முதல் வக்ர நிவர்த்தி ஆகிறது பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. படிக்கிற குழந்தைகள் கொஞ்சம் கவனமாக படிக்கிறது தான் விசேஷம். கூர்ந்து படிக்கணும். அவங்க ஆசிரியர் என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அதை அப்படியே ஏனோதானு கேட்டுக்காமல் கரெக்டாக காதில் வாங்கி அதை சிஸ்டத்தில் உட்கார வச்சுக்கணும். சரியா? அடுத்தபடியாக உங்கள் ராசிநாதனும் பகிருண ரோகாதிபதியுமான சுக்கிர பகவான் 2/11/2025 முதல் பகிருண ரோகஸ்தானத்தில் வந்து ஆட்சி அமைக்கிறார். பகிருண ரோகாதிபதி பகிருண ரோகஸ்தானத்திலேயே ஆட்சி அமைக்கிறார். அப்படிங்கும்போதே நீங்கள் எடுக்கிற காரியங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த நேரத்தில் கடன் சுமை அதிகமாகலாம். இல்லை இந்த வட்டி கட்ட முடியாமல் போய் அந்த வட்டியே வட்டி குட்டி அப்படியே போட்டு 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 அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக மீட் அவுட் பண்ணுறது நல்லது. ஏன்னா ஆட்சி அப்போ சந்தோஷத்துக்காக சில பேர் கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழலும் உண்டாகும். ஒரு விலை உயர்ந்த பொருள் வாங்குறதுக்கு, இல்லைன்னா விருந்து கேளிக்கைகள் இதெல்லாம் கலந்துக்கிறதுக்கு அதுக்காக கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. 26/11/2025 முதல் இந்த சுக்கிர பகவான் கலத்திரஸ்தானம் அப்படிங்கிற 7ஆம் இடத்துக்கு வந்து அற்புதமாக குருவோட பார்வையை வாங்குறார். இன்னுமே கொஞ்சம் உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எல்லாத்துலேயுமே 7ஆம் இடம் அப்படின்னாலும் சுமார் தான் அப்படின்னாலும் இந்த இடத்துல 7ஆம் இடத்துல சுக்கிர பகவான் தனித்து இருக்கார் அப்படின்னா கொஞ்சம் டென்ஷன் இருக்கத்தான் இருக்கும். வேற கூட கிரகங்கள் வரும்போது அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக அமையும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் குருவோட பார்வை கிடைக்கிறதுனால எல்லாத்தையும் அப்படியே ஸ்மூத்தாக கொண்டுட்டு போவீங்க. அடுத்தபடியாக சுகாதிபதி சூரிய பகவான். இந்த சுகாதிபதி சூரிய பகவான் பகைருண ரோகஸ்தானத்தில் இருக்கார் மாத ஆரம்பத்தில். அற்புதம், ஆனால் நீச்சம். அதனால தான் சொல்லுவேன், எல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும். ஏன்னா அவர் நீச்சமாக இருக்கார் அப்படிங்கும்போது நம்ம கவனமாக இருக்கணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. பகைமை அதிகமாகலாம், ருணம் கடன் அதிகமாகலாம், ரோகம் வியாதி அதிகமாகலாம். அதெல்லாம் கவனிச்சுக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கிறது, கொடுக்கல் வாங்கலில் கவனம் எடுத்துக்கிறது, இதெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. அதுமாதிரி விலை உயர்ந்த பொருள் வாங்கணுங்கும்போது திட்டமிட்டு வாங்குறது நல்லது. நமக்கு இப்போ தேவை அப்படின்னா வாங்கி தான் ஆகணும், தேவையில்லை அப்படின்னா அவாய்ட் பண்ணிவிடுங்க. அடுத்தபடியாக 17/11/2025 முதல் இந்த சூரிய பகவான் எங்கே வரப்போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலத்திரஸ்தானம் அப்படிங்கிற 7ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். நண்பர்கள், கூட்டாளிகள் இந்த விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் கேர் எடுத்து பண்ணணும். ஏன்னா 7ஆம் இடத்துல இருக்கிற இந்த சூரிய பகவான் ஸ்ட்ரைட்டாக 7ஆம் பறவை உங்கள் ஜென்மராசியை பார்ப்பார். அதனால தான் உஷ்ணம் அதிகமாகும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது, உடல் ஆரோக்கியம் எல்லாத்துலேயுமே. இருந்தாலும் குருவோட பார்வையை வாங்குறார் அப்படிங்கும்போது வெல் அண்ட் குட். ஏன் அப்படின்னா குரு ரெண்டு பேரும் பரஸ்பரம் 7ஆம் பார்வையாக ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறார்.
ஸோ அற்புதமான பலன்கள். இந்த சிவராஜ யோகம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அதி அற்புதமான ஒரு யோக காலங்கள் இந்த காலங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அடுத்தபடியாக 8, 11 குடையாதிபதி குரு பகவான் அதிசாரமாக கடகராசியில் இருக்கார். இது வரைக்கும் ஜாலியாக இருந்தீங்க. ஏன்னா 2ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் உங்களுக்கு நிறைய அனுகூலத்தை கொடுத்தாரு. அதனாலே தைரியம் அதிகமாகி நிறைய ஒரு பெரிய மாற்றங்களெல்லாம் நீங்கள் இது பண்ணீங்க. இப்போ 3ஆம் இடத்துல வரார் அப்படிங்கும்போது இந்த தொடர்புகளில் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 3ஆம் இடம் அப்படிங்கும்போது புத்தி கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி இருக்கும். நமக்கு ஒரு கிளேசம்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி. அப்போ நம்ம எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் என்ன அந்த விஷயத்துலலாம் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. இருந்தாலும் அந்த பகைருண ரோகஸ்தானத்தில் அவர் ஆட்சி அமைத்து சஞ்சாரம் பண்ணுறார். நல்ல அற்புதமான பலன்கள். இந்த குரு வந்து உங்களுக்கு 3ஆம் இடத்தில் இருந்தாலும் பார்வை பலம் உங்களுக்கு பக்க பலமாக அமையும். ஏன்னா ஒன்று கலத்திரஸ்தானத்தை பார்க்குறார், அடுத்தது பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார், லாபஸ்தானத்தை பார்க்குறார். கண்டிப்பாக ஒரு இனிமையான மாற்றங்கள் கிடைக்கும்னாலும் எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கிறது. முக்கியமாக தொலை தொடர்புகளை வேலை பார்க்குறவங்கெல்லாம், அந்த ஐடி துறையில் வேலை பார்க்குறவங்கெல்லாம் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்கணும் தொழில் வியாபாரத்தில், உத்தியோகத்தில். 11/11/2025 முதல் இந்த குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு உண்டாகும். அடுத்தபடியாக 9, 10 குடை அதிபதி சனீஸ்வர பகவான் அவர் எங்கே இருக்காருன்னா லாபஸ்தானம். லாபம் வரணுமே, நிறையா வரலையே. ஆனால் வக்கரகதியில் இருக்காரு. அதனால் உங்களுக்கு ஒன்றும் பெருசளவில் மாற்றங்கள் இருந்திருக்குமே தவிர ஒரு வருமானங்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனாலும் 27/11/2025 இந்த சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தி அடையிறது ஓரளவுக்கு பரவாயில்லை. ஏன்னா லாபஸ்தானத்தில் அவர் அப்படியே சூப்பராக உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக நிறைய உங்களுக்கு அனுகூலங்களை கொடுக்க போகிறார். அடுத்தபடியாக சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு ஜீவனஸ்தானத்திலும் கேது பகவான் சுகஸ்தானத்திலும் இருக்கிறதுனால கொஞ்சம் டென்ஷனோட வேலை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, உடல் ஆரோக்கியத்தில் கவனம், உறவினர்கள் விஷயத்தில் கவனம், வெளியூர் வெளிநாட்டு போகும்போது அந்த இதில் திட்டமிட்டு செயல்படுத்துறது ரொம்ப நல்லதுங்க. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன் அப்படிங்கிறதுனால ராசிநாதன், அதனால மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணணும். புற்றுக்கோயில் போயிட்டு வாங்க. எப்போவுமே பக்கத்தில் இருக்கிற புற்றுக்கோயிலுக்கு போயிட்டு அம்பாள் தரிசனமும் நாகர் வழிபாடும் பண்ணிட்டு வாங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக இந்த மாதம் முழுசும் நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு ஸ்லோகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீ அஷ்ட ஐஸ்வர்ய லக்ஷ்மியே போற்றி, ஓம் ஸ்ரீ அஷ்ட ஐஸ்வர்ய லக்ஷ்மியே போற்றி. இதை தினந்தோறும் 108 தடவை சொல்லுங்க. அற்புதமான ஒரு வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். வருமானம் வரதுனாலே ஒரு தைரியம் கிடைக்கும், தைரியம் வரதுனாலே சந்தோஷம் கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்க பண்றதுனாலே 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் உங்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய மாதமாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.